கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் கர்மாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட அவர் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிரிகளின் தொல்லை முழுமையாக நீங்கக்கூடிய ஒழியக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான மாற்றமும் அதிரடியான முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் எதிர்பாராத மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். ராசியின் அதிபதியான புதனை பொறுத்த வரைக்கும் அவர் மிக வலுவாக அதீதமான நன்மைகளை 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமருவதால் உறுதியாகவே எதிரிகளின் தொல்லை விலகி லாபமும் தன வரவும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பகை கிரகமாக இருப்பதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சந்திரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் எதிரிகளின் தொல்லை ஒழியக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் முற்றிலுமாக தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை வலுவாக பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மற்றும் பாக பிரிவினை, வில்லங்கம் என பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக அமைவதால் லாபஸ்தானத்தில் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தனலாபத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான திறமைகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. குறிப்பாக வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் மேம்படுத்துவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் வித்யாகரகரான புதன். இப்படிப்பட்ட இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் உண்டு. சில நேரங்களில் விரய செலவுகள் என்று ஏற்பட்டாலும் கூட அவை மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சுப விரயங்களாக அமைவதோடு மட்டுமல்லாது அதன் மூலமும் தன லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நன்மை உண்டாகக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு இந்த தருணத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வகையில் பல பணிகளை இல்லத்தில் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சந்தோஷமான நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் நிறைவாக அமைவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகுவதோடு கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய விளைநிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக சிறப்பான வெற்றி கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவில் இருந்த காரிய தடைகள் விலகுவதால் மனதில் இருந்த குழப்பங்கள், தடைகள் அனைத்தும் நீங்கி தெளிவு பிறப்பதோடு சிறப்பான முறையில் பணியாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு குழப்பமான மனநிலை நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு இழுபறியாக இருக்கக்கூடிய பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது பெண்மணிகள் நினைத்தபடியே அனைத்து குழப்பங்களையும் நீக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் மிதுன ராசி மற்றும் கன்னிராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கன்னிராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உத்தியோகம் மற்றும் தொழில்துறை ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் மிகவும் வலுவாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் திருப்திகரமான சூழலும் புதிய ஆர்டர்களையும் ஒப்பந்தங்களையும் மனநிறைவுடன் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே அமைகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. குறிப்பாக இந்த தருணத்தில் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் கடினமாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு அதன் நற்பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகளை முழுமையாக நீக்கி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் விலக்கி முழுமையாக திறமை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. புதிதாக இந்த தருணத்தில் கலைத்துறையில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் துவங்கக்கூடிய அனைத்து விதமான பணிகளிலும் நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் நிறைந்த வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக தெளிவுடனும் சிறப்பாகவும் செயல்பட்டு வளர்ச்சியை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குறுக்கீடுகள் அனைத்தும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதோடு கிட்டும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சி உண்டு. அதோடு மட்டுமல்லாது எதிரிகளின் தொல்லை முழுமையாக விலகுவதால் அடுத்தடுத்து பல காரியங்களை சிறப்பாக பல பணிகளில் அரசியல், கலைத்துறை, உத்தியோகம், தொழில்துறை என அனைத்து பணிகளிலும் நிறைவாக செய்து முடிக்க முடியும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அனுபவபூர்வமான அறிவு உங்களுக்கு கூடுதலாக கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள மிக வலுவாக வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக மிக பெரிய அளவிலான தடை விலகி தங்களுடைய வாழ்வில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் உங்களை தேடி நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வரும்.